அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய எனதருமை இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, புனிதமிக்க ரமதான் மாதம் இன்னும் சில நாட்களில், சரியாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இரண்டு வாரங்களில் வந்து சேர்ந்துவிடும். ரமதான் மாதத்தை எதிர்பார்த்து நாம் அமர்ந்திருக்கிறோம் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஏனென்று சொன்னால் ரமதான் மாதத்தில் மற்ற மாதங்களை விட அதிகப்படியான ஒரு சந்தோஷத்தை நாம் அடைய இருக்கிறோம். அதிகப்படியான அல்லாஹுடைய வாக்குறுதிகள் அந்த மாதத்தில் நமக்காக காத்திருக்கின்றன. நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயலுக்கும் அல்லாஹு தாலா பத்திலிருந்து எழுநூறு மடங்கு வரை நன்மைகள் தர இருக்கிறான் என்றெல்லாம் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி இருக்கிறார்கள். அன்பிற்கினியவர்களே, யதார்த்தமாகவே பாருங்கள், ரமதான் மாதம் வந்துவிட்டால் நம்முடைய உள்ளத்தில் இருக்கிற சந்தோஷத்திற்கு அளவே கிடையாது. வீட்டில் இருக்கிற ஐந்து வயது குழந்தையை முதற்கொண்டு வீட்டில் படுக்கையில் படுத்திருக்கிற தொண்ணூறு வயது முதியவர்கள் வரை ரமதான் மாதத்தில் ஒரு விதமான சந்தோஷம், அவர்கள் முகத்தில் ஒரு விதமான மலர்ச்சி இருக்கும். சிறு பிள்ளைகள் எல்லாம் அன்று நோன்பு பிடித்திருந்தால் அவர்கள் காலையிலிருந்து இஃப்தார் வரைக்கும் நோன்பை அவர்கள் தொடர்வார்களா என்பது சந்தேகம்தான். என்றாலும் கூட நான் நோன்பு பிடித்திருக்கிறேன், நோன்பு பிடித்திருக்கிறேன் என்ற சந்தோஷத்தை தன்னுடைய தோழிகளுக்கு மத்தியில், தன் வீட்டிற்கு வருகின்ற பெரியவர்களுக்கு மத்தியில், உறவினர்களுக்கு மத்தியில், தன்னுடைய தாத்தா பாட்டிகள் முதற்கொண்டு ஃபோன் போட்டு சொல்லுகின்ற ஒரு சந்தோஷத்தை நாம் பார்க்கிறோம். பெரியவர்களும் அப்படித்தான். பகல் நேரங்களில் நோன்பு நோற்பதென்ன, இஃப்தாருக்காக தாய்மார்கள் உணவுகளை தயாரிப்பதென்ன, சகருக்காக உணவுகளையும் கறிகளையும் பதார்த்தங்களையும் சமைப்பதென்ன, சந்தோஷம் சந்தோஷம். இதற்கு அப்பாற்பட்டு தராவீஹ் தொழுகையில் எந்த பள்ளிக்கு செல்லலாம் என்று ஓடுவதும், எவ்வளவு ரக்காத் தொழுகலாம் என்று ஓடுவதும், பெண்களுக்கு எங்கே தராவீஹ் நடைபெறுகிறது என்று தேடுவதும், இன்னும் எவ்வளவோ விஷயங்கள். தஹஜ்ஜத் நேரத்தில் எழுந்திருத்து தஹஜ்ஜத் தொழுவது, பகல் நேரங்களில் குர்ஆன் ஓதுவது எல்லாம் சந்தோஷம். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்த வாக்குறுதியை நம்பித்தான் இவ்வளவு சந்தோஷத்தை நாம் அடைகிறோம். என்ன சொன்னார்கள்? ரமதான் மாதம் வந்துவிட்டால் சொர்க்கம் அலங்கரிக்கப்படுகிறது, சொர்க்கத்து கதவுகள் எல்லாம் திறக்கப்படுகிறது, நரகம் நரக கதவுகள் பூட்டப்படுகின்றன, மனிதனை வழிகெடுக்கக்கூடிய சைத்தான்கள் விலங்கிடப்படுகிறார்கள் என்றெல்லாம் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். மற்ற நன்மையான காரியங்கள், மற்ற அமல்களுக்கெல்லாம் அந்த அமல்களுக்கு ஏற்றாற்போல் கூலியை அல்லாஹ் தருகிறான். சில நேரம் அந்த கூலியை உலகத்தில் வானவர்கள் மூலமாக தருகிறான். சில கூலியை மறுமைக்காக சேர்த்து வைத்திருக்கிறான். ஆனால் நோன்பை பற்றி சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்லுவான், நோன்பு எனக்காக வைக்கப்படுகிறது, அதற்கு கூலி நானே நேரடியாக என் கைப்படவே தருகிறேன். இன்னொரு அறிவிப்பிலே சொல்லப்படுகிறது, அதற்கு கூலியாக நானே ஆகிவிடுகிறேன் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இப்படிப்பட்ட பிரத்யேகமான ஒரு மாதம் நமக்கு வர இருக்கிறது. நம்முடைய தயாரிப்புகள் தான் என்ன? அதற்காக நாம் என்ன தயாரித்து வைத்திருக்கிறோம்? ஏழுங்க. ஏன் நம்முடைய வீட்டில் ஒரு திருமணம் பேசப்படுகிறது, திருமணம் பேசி முடித்தாகிவிட்டது. ஆறு மாதங்களுக்கு முன்னதாகவே அதற்குரிய ஏற்பாடுகளை எல்லாம் செய்ய ஆரம்பித்து விடுகிறோம். அதற்காக ஹால் புக் பண்ணுவதென்ன, அதற்காக கேட்டரிங் சர்வீஸ்களை புக் பண்ணுவதென்ன, அதற்காக உடைகளை வாங்குவதற்காக வேண்டி விமானம் ஏறி பறப்பது என்ன, இன்னும் எத்தனை எத்தனை நிகழ்ச்சிகள். ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து, பொருத்தம் பார்த்து, வைத்து பார்த்து, அளவு பார்த்து, கலர் பார்த்து, பொருத்தமா பொருத்தமில்லை என்றெல்லாம் ஏற்பாடுகள் ஒரு திருமணத்திற்காக. ஒரு ஊரிலிருந்து வெளியூர் செல்ல வேண்டியிருக்கிறது விடுமுறைக்காக. அந்த வெளியூர் செல்வதற்காக வேண்டி ஒரு மாதத்திற்கு முன்னதாக அல்லது இரண்டு வாரங்களுக்கு முன்னதாக எந்த பெட்டியை எடுத்துச் செல்லலாம், அதில் என்னென்ன துணிகளை வைத்துக் கொள்ளலாம், அது எப்படி எப்படியெல்லாம் யோசிக்கிறோம். சாதாரண ஒரு உலகத்து விஷயத்திற்காக வெளியே இவ்வளவு யோசிக்கின்ற நாம், இதனுடைய நன்மை தீமை நமக்கு தெரியாது. இந்த பிரயாணத்தினுடைய நன்மை என்ன, தீமை என்ன நமக்கு தெரியாது. இந்த திருமணத்திற்கு பின்னால் என்ன நன்மை இருக்கிறது, என்ன தீமை இருக்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் ரமதான் மாதத்திற்குள் இருக்கிற நன்மைகள் எல்லாம் நமக்கு தெரியும். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டார்கள், ரமதான் மாதத்தில் தீமைகள் எதுவும் இல்லை என்பது நமக்கு தெரியும். அப்படி இருக்க இந்த ரமதான் மாதத்திற்கு நம்முடைய தயாரிப்புகள் தான் என்ன? அதற்கு நாம் என்னதான் தயாரிப்பு செய்து கொண்டிருக்கிறோம்? அன்பிற்கினியவர்களை, சற்று யோசித்து பாருங்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமதான் மாதம் வருவதற்கு இரண்டு மாதத்திற்கு முன்னதாக ரஜப மாதத்திலேயே அவர்கள் அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமதான் என்று துஆ செய்வார்கள். அல்லாஹ் எங்களுக்கு ரஜப் மாதத்திலும் ஷஅபான் மாதத்திலும் பரக்கத்து செய்வாயாக, ரமதானை அடைய செய்வாயாக. ரஜப் கழிந்து விட்டது, இப்போது ஷஅபானில் பாதியும் கழிய இருக்கிறது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஅபான் மாதம் வந்துவிட்டால் துஆ செய்வார்கள், அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ஷஅபான் வ பல்லிக்னா ரமதான். அல்லாஹ் எங்களுக்கு ஷஅபான் மாதத்தில் பரக்கத்து செய்வாயாக, ரமதான் மாதத்தை அடைய செய்வாயாக. இந்த துவாவை நாம் கேட்கிறோம் தான், இல்லை என்று சொல்லவில்லை. அதற்கு ஆமீன் என்று சொல்லுகிறோம் தான், இல்லை என்று மறுப்பதற்கு இல்லை. ரமதான் மாதம் வந்துவிட்டால் எல்லாம் யோசிக்கிறோம். ஆனால் அதற்காக ஆன்ம ரீதியாக நம்முடைய தயாரிப்புகள் என்ன? நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவா செய்வதற்கு அப்பாற்பட்டு ரமதான் மாதம் வருவதற்கு முன்னால் இருக்கின்ற அந்த ஷாபான் மாதம், இப்பொழுது நாம் இருந்து கொண்டிருக்கிற இந்த மாதத்தில் அதிகம் அதிகமாக நோன்பு நோற்பார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுகிறார்கள், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருடத்தினுடைய பன்னெண்டு மாதங்களிலே ரமதான் மாதத்திற்கு அப்பாற்பட்டு மீதி இருக்கிற பதினோரு மாதங்களில் அதிகமாக நோன்பு நோற்ற மாதம் இந்த ஷாபான் மாதம். நபிகளாருடைய ஒரு பழக்கம் என்ன தெரியுமா? ஒவ்வொரு வாரமும் திங்கள் மற்றும் வியாழன் நோன்பு நோற்பார்கள். அப்படி பார்த்தால் மாதத்திற்கு எட்டு நோன்புகள் வந்துவிடும். ஆனால் இந்த ஷாபான் மாதத்திலே மாதம் முழுக்க அல்ல, அந்த மாதத்தின் முப்பது நாட்களில் அதிகபட்சமாக எழுபத்தைந்து எண்பது சதவீதத்திற்கு மேலாக நோன்பு வைப்பார்கள் என்று இந்த ஹதீஸுக்கு விளக்கம் தருகிற ஹதீஸுக்களை வல்லுநர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அன்பிற்கினியவர்களே, இப்படிப்பட்ட மாதம். அது மட்டுமல்ல, ரமதான் மாதம் வந்துவிட்டால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கு முந்தைய ஷாபான் மாதத்திலேயே அமலுக்காக வேண்டி ரமதான் மாதத்தில் தன்னை உள ரீதியாக உடல் ரீதியாக தயாரிப்பு செய்வதற்காக வேண்டி எல்லாவித ஒத்திகைகளிலும் ஈடுபட்டு விடுவார்கள். தான தர்மங்கள் செய்வதில் எப்படி எப்படியெல்லாம் தான தர்மம் செய்யலாம் என்று திட்டமிடுவார்கள்.
இரவு நேரங்களில் எப்படியெல்லாம் தொழுகலாம் என்று திட்டமிடுவார்கள். ஆனால் அந்த நபி எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? தஹஜ்ஜத் தொழுகையை ஒரு நாளும் விட்டது கிடையாது. ஒவ்வொரு நாளும் இரவு தொழுகைகளை எழுந்திருத்து தொழுகக்கூடிய பழக்கம் கொண்டவர்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். என்றாலும் கூட இந்த ரமதான் மாதத்தை எப்படி கழிக்கலாம் என்பதை இந்த ஷாபானிலிருந்தே திட்டமிடுவார்கள். அந்த அடிப்படையில் திட்டமிட்டதுதான் ஷாபானுடைய பதினைந்து நிஸ்பு ஷாபானில் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மண்ணறையில் நின்ற அந்த மண்ணறை வாசிகளுக்காக துவா செய்கிறார்கள். ஷாபான் மாதம் ஆரம்பத்திலிருந்து ஷாபான் மாதம் இறுதி வரைக்கும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக நோன்பு நோற்பார்கள் என்று நான் சொன்னேன் அல்லவா? அந்த அடிப்படையில் நிஸ்பு ஷாபானிலும். எனவே சகோதர சகோதரிகளே, நாம் ஷாபான் மாதத்தில் இருக்கிறோம். ஷாபான் மாதத்திலே அதிகமாக நோன்பு நோற்க வேண்டும். ரமதான் மாதத்தில் பிறை ஒன்றிலே திடுதிப்பென்று நாம் நோன்பு நோற்கின்ற பொழுது நம்முடைய உடல் அந்த பசியையும் அந்த வறட்சித்தன்மையையும் தாங்கிக் கொள்ளாமல் சில நேரங்கள் நமக்கு மற்ற உபாதைகளையும் ஏற்படுத்திவிடும். அதற்காகத்தான் ஒரு ஓட்டப்பந்தயத்தில் பங்கெடுக்கக்கூடிய ஓட்டப்பந்தய வீரன் இருக்கிறானே, ஓடுவதற்கு முன்னதாக பயிற்சிகள் பல எடுக்கிறான். ஓடுவதற்கு முன்னதாக அந்த இடத்தில் நின்று கொண்டு கூட அவன் குதிப்பதும் காலை அகற்றுவதும் கையை விரிப்பதுமாக தன்னுடைய பயிற்சிகளை செய்கிறான். வார்ம் அப் என்று சொல்லுகிறோம் அல்லவா, அதே மாதிரிதான் ரமதான் மாதம் முன்னதாக ஷாபான் மாதத்தில் நாம் நோன்பு நோக்கிற ஒரு பழக்கத்தை கையாண்டோம் என்று சொன்னால் ரமதான் மாதத்தில் நோன்பு நோற்பதில் நமக்கு எந்த விதமான உடல் ரீதியான தொய்வுகளோ உடல் ரீதியான சோர்வுகளோ பலவீனங்களோ நம்மால் உணர முடியாது. உத்வேகமாக உற்சாகமாக ரமதான் மாத நோன்பையும் நாம் நோற்போம். அதே போன்றுதான் ஷாபான் மாதத்திலே தர்மங்களை நாம் செய்து கொண்டு தர்மங்களை செய்கின்ற பழக்கத்தை கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்படுத்தி கொண்டோம் என்று சொன்னால் ரமதான் மாதத்தில் அதிகமாக தர்மங்கள் செய்வதில் நமக்கு சிரமம் இருக்காது. ஷாபான் மாதத்தில் இரவு நேரங்களில் எழுந்திருத்து தொழுகக்கூடிய ஒரு வலிமையை நாம் ஏற்படுத்தி கொண்டோம் என்று சொன்னால், தஹஜ்ஜத்துடைய தொழுகையை தொழுவதற்குரிய ஒரு பழக்கத்தை நமக்குள் நாம் ஏற்படுத்தி கொண்டோம் என்று சொன்னால், ரமதான் மாதத்தில் தராவீஹ் தொழுவதிலும் ரமதான் மாதத்தில் சஹர் நேரத்தில் எழுந்திருக்கின்ற பொழுது தஹஜ்ஜத்து தொழுவதிலும் நமக்கு சிரமங்களோ கஷ்டங்களோ சோர்வுகளோ அங்கே ஏற்படாது. எல்லாவற்றிற்கும் ரமதான் மாதத்தில் செய்யப்படுகின்ற எல்லா நற்காரியங்களுக்கும் ஒத்திகையாகத்தான் இந்த ஷாபான் மாதத்தை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள். அதற்காகத்தான் ஷாபான் மாதத்தில் பரக்கத்து செய் என்று கேட்டார்களே, என்ன பரக்கத்? ஷாபான் மாதத்தில் காசு பணத்தை கொட்டித்தா என்ற பரக்கத் இல்லை. நேரத்தில் பரக்கத்து செய்வாயாக, அமல் செய்வதற்கு உடலிலே ஆரோக்கியத்தை பரக்கத் செய்வாயாக, என்னுடைய சுறுசுறுப்பில் பரக்கத்து செய்வாயாக, குர்ஆன் ஓதுவதிலும் தொழுவதிலும் நோன்பு நோற்பதிலும் எனக்கு ஆர்வத்தை ஏற்படுத்தி அதில் பரக்கத்து செய்வாயாக என்றுதான் அதற்கு அர்த்தமே தவிர, பரக்கத் என்று சொன்னால் பொருளாதார அடிப்படையில் கொண்ட பரக்கத்து மட்டும் பரக்கத்தல்ல, மனிதனுக்கு தேவைப்படுகின்ற எல்லா விதமான விஷயங்களும் பரக்கத்து தான். ரிசுக் என்று சொன்னால் உட்கொள்கின்ற உணவும் தண்ணீரும் மட்டும் ரிசுக் அல்ல, மனிதனுக்கு தேவைப்படுகின்ற எல்லாமே ரிசுக்கு தான். அதே போன்றுதான் ரமதான் மாதத்திற்கு முன்னதாக ஷாபான் மாதத்தில் பரக்கத்து செய் பரக்கத்து செய் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா கேட்டது இந்த பரக்கத்தை அடிப்படையாக கொண்டுதான். எனவே அன்பிற்கினியவர்களே, ஷாபான் மாதத்தில் நாம் இருக்கிறோம், நோன்புகளை நோற்போம். இதுவரை நாம் நோன்புகளை நோற்பதில் தொய்வுகள் கண்டிருந்தாலும், நோன்புகளை நோற்காது இருந்திருந்தாலும், மீதி இருக்கிற இந்த பதினைந்து நாட்களில் நம்மால் முடிந்த வரைக்கும் நோன்புகள் நோற்று இந்த ஷாபான் மாதத்தை நன்மைக்குரிய மாதமாக, ரமதான் மாதத்திற்குரிய ஒத்திகை மாதமாக நாம் ஆக்கிக் கொண்டோம் என்று சொன்னால் ரமதான் மாதம் நமக்கு ஒரு நற்செயலுக்கு ஒன்றிலிருந்து இருநூறு மடங்கு வரை நன்மைகளை பெற்றுத்தரும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. ரமதானை வரவேற்போம் என்று வாயில் சொல்வதல்ல, ரமதானை வரவேற்பதற்காக இன்றிலிருந்தே இப்பொழுதிருந்தே நம்முடைய செயல்பாடுகள் மூலமாக நாம் காட்ட வேண்டும். வீட்டை அலங்கரிப்பதல்ல, ரமதானில் செய்ய இருக்கிற செயல்பாடுகளை வீட்டில் செய்து அலங்கரித்து வீட்டை அழகுபடுத்துவோமாக என்று கூறி எனது வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.